ஜெய் சர்க்குருநாதா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு அற்புதமான புகைப்படம். சுவாமி வந்து ஒரு அழகான ஒரு சுவற்றில் அழகாக சாஞ்சி கிருஷ்ணனை மாதிரி தன்னுடைய திருவடியை பதித்து கொண்டு தரிசனம் தர்றார் இல்லையா. இப்போ இந்த இடம் ஷிரடியில் இப்போ எங்கே இருக்குது, என்னவா இருக்குங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஷிரடிக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா இதான் துவாரகாமாய். ஸோ இந்த துவாரகாமாயிலேருந்து இப்போ நான் கூட்டுட்டு போகிறேன். இந்த வீடியோவை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த இப்போ நீங்கள் அந்த சுவாமியனுடைய ஒளி ரூபத்தில் இருந்த அந்த இடத்துக்கு நான் உங்களை இப்போ இந்த வீடியோ மூலமாக கூட்டு போகிறேன். ஸோ இந்த துவாரகாமாயிலேருந்து நேராக போகணும். அதாவது பூட்டிவாடா வழியாக நீங்கள் போகணும். பூட்டிவாடா பக்கத்தில் தான் பாபாவினுடைய குருஸ்தானம் இருக்குது. ஸோ வெளியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். ஸோ அந்த நீங்கள் அந்த வேப்ப மரம் இருக்கு இல்லையா, இதான் பூட்டிவாடா. அந்த வேப்ப மரத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். தொடர்ந்து பாருங்கள் அப்படியே. இது துவாரகாமாயிலேருந்து பூட்டிவாடாவை கிராஸ் பண்ணிட்டு போகிற பாதை. இதுதான் குருஸ்தான். இதோ தெரியுது இல்லையா வேப்ப மரம், குருநாதருடைய குருஸ்தான். இந்த குருஸ்தானுக்கு அப்படியே நேர் எதுக்க ஒரு அழகான ஒரு பாதை போது பாருங்க, இந்த பாதை. ஸோ இந்த குருஸ்தானுக்கு ஆப்போசிட்டில் இந்த பாதை வழியாக நீங்கள் நேராக நடந்து போனீங்க அப்படின்னா அந்த சுவாமி நின்னார் இல்லையா, பாகோஜி சிண்டே குடைப்பிடிக்க புட்டி, நானா சாஹிப் நிமோன்கர் போன்ற அடியார்கள் கூட நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார் இல்லையா, ஒளிப்படம். அந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த ரூபத்தில் இருந்த இடம் இப்போ கடைகளாக மாறிட்டு அந்த இடத்துல குருநாதர் நின்னதனுடைய ஞாபகார்த்தமாக ஷிரடி மக்கள் பாதுகையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த இடம்தான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம். இந்த ஒரு சின்ன தடுப்பு மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடம் தாங்க இந்த இடம் தாங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்த பாதுகை இந்த கடையை ஒட்டி ஸ்மால் இடமா இருக்குது பாருங்கள், அதுதான் இது. இந்த சுவாமியுடைய ஒளி ரூபத்தை கூட பின்னாடி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் அதை பார்க்குறது அந்த திருவடி. அதை திறந்துட்டு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன், நல்லா பாருங்கள். இதுதான் சுவாமியினுடைய திருவடி. நீங்கள் ஷிரடிக்கு போகிறீங்கன்னா இப்போ எளிமையாக காட்டிட்டேன். இந்த இடத்த நீங்கள் ஃபாலோ பண்ணி போய் ஒரு நமஸ்காரம் மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா குருநாதர் அந்த இடத்துல நின்று கொண்டு ஒரு அற்புதமான லீலையை செய்தார். ஒளிரூபமாக சுவாமி தரிசனம் கொடுத்தார். ஆகையினால் இந்த சுவாமியினுடைய திருவடிப்பட்ட இடமான இந்த இடம்தான் அப்படி இருக்குது. அவசியம் போய் தரிசனம் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.